Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninnai Charanadainthen Chandrasekhara நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா. உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
நீங்க உங்க ஆத்துலயே பெரியவா படமும் காமாட்சி படம் தான் வச்சிருக்கேளாமே.
காமாட்சி படம், பெரியவா படம் ஒரு ரூமில் பூரா இதுதான் இருக்கும்.
படம் அவ்வளோ. அதான் சொன்னேன்.
ஒரு ரூமில் பூரா எங்கே பார்த்தாலும் எந்த விதமான பெரியவா இருக்காளோ அது எல்லாத்தையும் பார்த்தோம். பாதுகை முதல்ல கொடுத்தாரு.
ஆ
பாதுகை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் விக்கிரகம் அடிக்கிறதுக்கு அனௌன்ஸ் பண்ணோம் அயோத்தியா மண்டபத்தில்.
ஆ ஆ
அவாவா இது இது மனசுக்கு வந்தது அவாவா கேட்டு கொடுத்தது எல்லாத்தையும் பத்திரமா வச்சுட்டு பாத்திரம் பண்ணாங்க எல்லாம். சில பேர் ஆற்றுல இந்த நிறைய பித்தளை பாத்திரம் வெங்கல பாத்திரம் எல்லாம் இருக்கும், எல்லாத்தையும் கொண்டு கொடுத்து வெள்ளித்தட்டு கொண்டு கொடுத்து எல்லாத்தையும் வச்சு போட்டு உருக்கி பட்டாபின்னு இருக்கார்.
ம் ம் ஆ
மடத்துக்கு வேண்டியவர். இவர் கும்பகோணத்தில் ஒரு விஸ்வநாதையர், அவர் போய் அவர் அப்பா வந்து மகாலிங்கையர்.
சரி
அவ பேரன் மடத்தில் பெரியவாளுக்கே கைங்கரியம் பண்ணியிருந்தார் வருஷ கணக்கில் கேம்பெல்லாம் போயிண்டு.
சரி. ம்
அவர் கூட அமிச்சு பொறுப்பாக நீ இருந்து சுவாமி மேலே விக்கிரகம் அடித்து கொண்டா அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
ம் ம்
எல்லாம் அந்த ரெண்ட போகாது, பத்திரமா சௌகரியமாக வச்சு விக்கிரகம் வச்சுருக்கோம்.
ம்.
அது ஆற்றுல அந்த விக்கிரகத்துக்கு தான் பிரதோஷத்துக்கு அபிஷேகம், அனுஷத்துக்கு அபிஷேகம், கார்த்தால அபிஷேகம் பண்ணி இது பண்ணி விட்டோம்னா அப்புறம் காமியார்த்த ஹோமங்கள்லாம் பண்ணுவோம்.
ஆ.
ஆவஹந்தி ஹோமம், ஆயுஷ் ஹோமம் இதெல்லாம் பண்ணுவோம்.
ஆ. ஆ.
அண்ணா இப்போ வெட்டு சாஸ்திரியில் தம்பி அப்படின்னு போட்டிருக்கேன் அப்படின்னு நான் பையன் அவள் பேர் சொன்னால் தானே எங்கள் வேலை நடக்கும் சௌகரியமா, அதனால் என்ன போட்டிருக்கேன் சித்தப்பா அப்படின்னா.
ம். ஆ. ஆ. ஆ.
சரி பரவாயில்ல, நம்மளும் வழி வழுப்பு காமிச்சா தானே அது பரிமளிக்கும்.
Correct correct.
அதனால் அப்புறம் இங்கே பெரியவா இந்த அன்னைக்கு வியூகத்தை அன்னைக்கு
ம்.
ஏன்னா அண்ணா போயிட்டு பிரசாதம் கொடுத்துட்டு வந்தார். அந்த இவர் இருந்தார் கவர்னரா, அவர் யாரையும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார்.
ஆ.
அவர் அண்ணா அனுப்பலை. அப்புறம் வந்து வேதபுரி எல்லாம் வந்து ஒரு ஆஷின் போய் பிரசாதத்தை கொடுக்க சொல்லு, நீயே இட்டுடு அப்படின்னு பெரியவா அப்படியே இட்டுவிட்டா.
ம். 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 சரி.
தீர்த்தம் புரோக்ஷம் பண்ணு அப்படின்னு உதிரணி எடுத்து வாயிலே விட்டான்.
ம். ம்.
ஜென்ம மந்த அவ அவித்யோன்மூலநாசாயா ஜன்ம கர்ம நிவர்த்தியே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் குரு பாதோதகம் சுபம் அப்படின்னு தீர்த்தத்தை பெரியவாளுக்கு கொடுத்து இது பண்ண.
ம்.
அப்புறம் வந்துட்டான்.
ம்.
சாயந்தரம் வந்தால் வண்டி விட்டு இறங்கிச்சு. ஆட்டோக்காரன் இது மாதிரி காஞ்சிபுரத்தில் பெரியவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அப்போ அடிச்சுட்டான்.
ம். ம். ஆ.
ஏடா போய் போய் பார்த்துட்டு வர்றேன் நான், கண்ணாமண்ணான்னு ஃபால்ஸ் நியூஸ்லாம் கொடுக்குறியா அப்படின்னு அவனை அடிச்சுட்டான் அண்ணா.
ஆ. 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 ஆ.
அவர் இல்லை. அப்புறம் எல்லாம் தெரிஞ்ச பாடம் எல்லாம் வந்த உடனே சௌகரியமாச்சு. திருப்பியும் போனான்.
திரும்ப போனேன். ம்.
ஏன்னா இந்த ஜெயேந்திரர் அவர் விஜயேந்திரர் ஆசிரமம் வாங்கிக்கிறதுக்கெல்லாம் அணுக்கம் வாங்கியிருக்கான் அண்ணா.
ம்.
அது ஊர்லேயே அப்பாட்டி சாஸ்திரிகள் இருந்தார் யசனூரில்.
ஆ.
யசனூரில் அப்பாட்டி சாஸ்திரிகள் இருந்தார். அவர் தான் சீஃப் பண்ண இது அத்தாரிட்டி. அப்பாட்டி சாஸ்திரியில் சேஷாத்திரி சாஸ்திரின்னு பேர் அவருக்கு. அப்பாட்டி அப்பாட்டின்னு கூடு ஆற்றுல.
ம்.
அவர் பிள்ளை தான் சந்துரு வாத்தியார்.
ஓஹோ!
அவ பிள்ளைகள் 4 பேர், மணி, சந்துரு, கிருஷ்ணமூர்த்தி, ஏகாம்பரம், 4 பிள்ளைகள்.
ம். ம். ஆ.
உங்கள் எல்லாம் வாழ்க்கையெல்லாம் வேறு ரிக்வேதமாக இருந்தால் கூட நாங்கள் தான் வாத்தியார்.
ம். சரி, சரி.
நாங்கள் பவித்திரம் கொடுத்தா தான் வாங்கிப்பார் அப்பாட்டி சாட்சியில்.
ஆஹா.
அப்பா எங்கள் அப்பா பவித்திரம் கொடுத்தா தான் வாங்கிப்பார்.
ஆ.
அந்த மாதிரி ஒரு மரியாதை இவருக்கும் யோகித்தை உண்டு.
ம்.
நன்னா எந்த தர்மசாஸ்திரி எந்த புத்தகத்தில் இருக்குதோ அதை நம்ம இந்த பக்கத்தில் இதுக்கு உண்டான தகவல் இருக்குது, எடுத்துக்கு பாரு அப்படின்னு விடுவார் எங்கள் அப்பா.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு வம்சத்தில் பிறந்தவா பெரியவாளுக்கே பெரியவர்னு தான் சொல்லுவார் எங்கள் அப்பாவை.
ம்.
அப்புறம்தான் சரி எல்லாம் இது தொடர்ந்து இதை நடந்துன்னு வருது.
ம்.
சௌகரியமாக பெரிய பெரியவாள்லாம் வருவா.
ம். ம்.
இந்த முதல்ல வந்து ஒரு பட்டுக்கோட்டை மாமா இருக்கார், சுப்பிரமணியம், கே சுப்பிரமணியம், அவர் அதில் ஆரம்பித்து விடுவார்.
ம். ஆ, ஆ. ஆமா. சரி.
பிள்ளையார் பூஜை பண்ணி சங்கல்பத்தை பண்ணி கிரகப்பிரீத்தி பண்ணி துட்டு கொடுத்துட்டு போட்டு அதுக்கப்புறம்தான் இவர் சுப்பிரமணியம் அவர் சம்சாரம் ரெண்டு பேரும் வருவா.
ம்.
வந்து பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு கிரகப்பிரீத்தி பண்ணி அந்த தட்சணியை கொடுத்துட்டு போடுவா.
ம்.
அவளுக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்புவோம் சௌகரியமாக.
ம். ம்.
தொடர்ந்து இவ வந்து 12 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கா. அண்ணா இருக்குச்சே இவர் தான் உட்காரு இப்போ சங்கல்பம் பண்ணி சொல்.
ம். வேற பெரியவா அனுஷ்டானங்கள்லாம் நீங்க எது எதெல்லாம் கடைப்பிடிக்கிற?
அனுஷம் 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 இதெல்லாம் வழக்கமாக என்ன பண்ணணுமோ ஆவாந்தி ஹோமம் அண்ணா வகுத்து வச்சிருக்காளோ அது பிரகாரம் பண்ணுவோம்.
சரி.
ஆவகந்தி ஹோமம் யூஸ்வலாக பண்ணணும்.
ம்.
எல்லாம் லோகக்ஷேமமாக எல்லாரும் அன்ன சமிருத்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆவகந்தி ஹோமம் பண்ணுறதுக்கு காரணமே அது பண்ணிவிட்டோம்னா அந்த தீர்த்தம் இது எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுக்குறது.
ம். ம். சரி.
ஆவகந்தி ஹோம ரக்ஷை எல்லாருக்கும் கொடுக்குறது. பெரியவாளுக்கு முதல்ல யாருக்கும் கொடுக்காததுக்கு முன்னே பெரியவாளுக்கு இட்டுட்டு அப்புறம் விக்கிரகத்துக்கு இட்டுட்டு அதுக்கப்புறம் தான் டிஸ்ட்ரிபியூஷன்.
சரி.
பெரியவா இருக்கவெல்லாம் அங்கே போயிடும்.
ம்.
காஞ்சிபுரம் போய் அண்ணா கொடுத்துருவார்.
சரி.
அவருக்கு அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் சாயந்தரம் வீதி உற்சவம் நடக்கும்.
சரி. ஆ.
அதுக்கு எல்லாம் இந்த டிவோட்டியாக இருக்கவாள்லாம் சாயந்தரம் சந்தியானம் பண்ணி வேஷ்டி கட்டிட்டு எல்லாம் வந்து சாமி அவாளே தூக்கி பத்திரமா சௌகரியமாக என்னால் எத்த தெருவு போகிறோமோ அந்த தெருவு போயிட்டு வந்து இறக்கி அவளுக்கெல்லாம் ராத்திரி ஆகாரங்கள்லாம் பண்ணி வச்சு எல்லாம் சௌகரியம் பண்ணுவேன்.
ம். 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 ம்.
கடைசியாக வந்து அண்ணா தான் பிரார்த்தனை பண்ணிட்டு சொன்னார் பெரியவா,
ம். ம்.
எல்லாரும் பாத தரிசனம் ஓணுமே அப்படின்னு அப்படியே காமிச்சா பாதத்தை போரு தள்ளுறா அப்படின்னு காமிச்சு பாத தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் க்ஷேமமாக இருங்கோ அப்படின்னு
ம். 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 ம்.
தான். அது அதிருத்ரம் மகாருத்ரம் எல்லாம் அங்கே பிரதோஷ மாமாவத்தில் அண்ணா ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் பண்ணுவார்.
சரி.
எல்லா ஊர்லேருந்தும் சாஸ்திரிகள்லாம் செலக்ட் பண்ணி தபால் எழுதுவார் அவருக்கெல்லாம்.
ஆ.
எல்லாம் வந்து சௌகரியம் பண்ணுவாள். அந்த நான் என்ன படித்த வாழாவை பார்த்து எல்லாம் அது மாதிரி வருவாள் எல்லாம்.
ம். ம்.
அது மாதிரி எல்லாம் ஹோமங்கள்லாம் பண்ணிவிட்டு அங்கேயும் பிரதோஷம் அந்த காலனியை சுற்றி வரும் சுவாமி எல்லாம் அங்கேயும் பண்ணியிருக்கா.
ம்.
அதே மாதிரி மாடலில் தான் இங்கேயும் நடக்கிறது.
மாமா, இந்த பிரதோஷ பூஜை அந்த இதெல்லாம் பண்றதுனால என்ன பலன் நமக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லுங்க.
ஒரு ஒரு பிரதோஷம் பூஜை பண்ணாக்கா ஈஸ்வர சாநித்தியம் உண்டு.
ம்.
அவன் கிருபணனாக இருந்தால் கூட அவனுக்கு அந்த பிரதோஷத்தில் வந்து இது பண்ணான்னா அவனுக்கு அனுகிரகம் கிடைக்கும்.
ஓஹோ!
அந்த மாதிரி 1000 ஒரு இது ஆச்சுனாக்கா, 1000 பிரதோஷம் ஆச்சுனாக்கா அவனை வெல்றதுக்கு ஃபுல் பவர் வந்துடும்,
ம்.
அனுகிரக பலம் வந்துடும்.
சரி, சரி.
அந்த மாதிரி
ஆ. இப்ப யாரான்னு ஒருத்தர் தவறு பண்ணியிருந்தாலும் அந்த பிரதோஷத்துல இது பண்ணா நிவர்த்தி ஆயிடுமா?
அது சௌகரியமாக இருக்கும்.
ஓஹோ!
ஆமாம், ஒரு பிரதோஷம் போனாலும் பரவாயில்ல, இவன் நிறைய பிரதோஷம் பண்ணாக்கா இன்னும் ஒன்றுமே அது உனக்கு கிட்டக்கவே அண்டாது.
ஆ. ஆ.
அந்த மாதிரி ஒரு பலன்.
ஓஹோ! ஆ. பரவாயில்லையே!
ஈஸ்வர சாயுத்தியம் அண்ணா கிடைக்கும்.
ம். ம். இந்த மந்திர ஜபம் அதோட இதெல்லாம் என்ன மாமா? மந்திர ஜபம்னு எடுத்துக்கிறா இல்லையா?
ஆமாம்,
அதோட பலன் என்ன?
அதாவது அங்கங்களில் சிரசு, அப்புறம் வந்து நேத்திரம், சிகை, அப்புறம் கவச்சம்,
ம். ம். ஆமா. ம்.
இது அங்குஷ்டம், இந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணால் ரத்த புஷ்டியோடு கூட அந்த மந்திரங்கள் போகிறது.
ம்.
நம்ம எவாப்ரேட் ஆகிறதுனால அவளுக்கு பரவுறது சௌகரியமாக இருக்கும்.
ம். ம். ஆ.
அதனால்தான் இந்த பீஜாட்சரங்கள், பஞ்சாட்சரங்கள் இந்த மாதிரிலாம் ஜபம் பண்ண அவளுக்கு சௌகரியமாக ஆறுது.
ஆ. நீங்க அதெல்லாம் பண்ணுவே எல்லாம் ஆத்துல காலம்பற
எல்லாம் உண்டு. ஓ, மானசீகமாக எந்த அவசரமாக இருந்தாலும் இது முதல்ல.
பண்ணிடணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது இருந்தாக்கா சௌகரியம், ஈஸ்வர சாநித்தியம்.
அது ஒரு கவச்சம் மாதிரி நமக்கு. ஆ. ம். ம். அந்த ஜபம் வந்து எத்தன தடவ நம்ம வந்து சொல்லணும் ஒரு நாளைக்கு?
உன் சௌகரியம் அது. 108 பண்ணலாம்.
ம்.
நம சிவாய ஓம் ஹ்ரீம் நம சிவாய, அஞ்சு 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 எழுத்து ஓம் சேகாத ஓம் ஹ்ரீம் நம சிவாயா, இது மாதிரி அது மாதிரி வருது.
ம். ம்.
அது மாதிரி பண்ணலாம்.
ம்.
கார்த்தால சாயந்தரம் நிறைய ஆவர்த்தி பண்ணாக்கா இன்னும் விசேஷம்.
ஆ.
மினிமம் இது.
சரி, சரி.
காயத்ரி கூட நகாயத்ரியா பரம் மந்திரம் நமாத்து பரம் தெய்வத்தம்.
ம்.
அம்மாவோட தெய்வம் வேற யாரும் கிடையாது. ந காயத்ரியா பரம் மந்திரம், காயத்ரியோட வேற ஒரு மந்திரம் கிடையாது அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அதனால்தான் அதுக்கு பட்டு போத்தி அதை உபதேசம் பண்ணுறான்.
ம். பண்ணுவா. ம்.
எங்கும் ஸ்ப்ரெட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியங்கள்லாம் வாசிக்க சொல்லி, பொங்கல்லாம் கௌரி கல்யாணம் பாட சொல்லி இந்த பட்டை போத்தி அப்பா காதில் வலது காதில் சொல்லி வைப்பார்.
ம். ஆ. ம்.
அந்த மாதிரி எங்கள் அண்ணா பிரம்மச்சாரி எனக்கோசம் கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு பிரம்மோபதேசம் பண்ணி வச்சான்.
ம்.
அதனால் இன்னைக்கு ஷைன் பண்ணுறேன் நான்.
ம்.
அதனால் இந்த பத்தினி சமேத்தமாக கிரகப்பிரவேசம் இது கிரகப்பிரவேசம், அப்புறம் வந்து கன்னிகாதானம், இந்த மாதிரிலாம் பண்ணால் விசேஷம்.
ம். ம்.
ஆமாம்.
சதாபிஷேகத்துக்கு முன்னாடி அந்த 70வது பீமரத சாந்தி, அந்த சாந்திலாம் ஒவ்வொரு இதுக்கும் நம்ம பண்ணினாதான் நல்லதா இல்ல நிறைய?
ம். இல்லை இல்லை, எப்பவும் அது பீமரத சாந்தி வந்து 70லேருந்து 77 வரலும் கணக்கு.
ஆ. சரி, அதுக்குள்ள எப்ப வேணா
எழுதுக்குள்ள எப்போ வேணாலும் பண்ணலாம்.
சரி.
அப்பவும் தான் பீமரத சாந்தின்னு தான் சொல்லுவோம். 77ல் பண்ணாலும் பீமரத சாந்தின்னு தான் சொல்லுவோம்.
பீமர சரி.
அதனால் அது பண்ணி தான் ஆகணும்.
ஆ.
ஏன்னா இது ஒரு தோஷங்கள்லாம் இருக்குது.
ஆ.
அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு, புனர்ஜீவனம் வர்றதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் சௌகரியமான மந்திரங்கள்லாம் இருக்குது அதில்.
ம். ம். ம்.
அதனால்தான் இந்த பீமரத்தை சாந்தி பண்ணிக்கணும்.
ம்.
சஷ்டியப்த பூர்த்தி வந்து அப்த பூர்த்தி தான்.
ம்.
ஏகஷஷ்டிதமே வருஷே புனப்பிராப்தி ஜன்மமாசே ஜன்மரிக்ஷேண அப்தபூர்த்தௌ யோ தோஷ சமஜனி தத்தோஷ பரிகாரார்த்தம் காந்தி சாந்திங் குர்யாத் விசக்ஷணா அப்படின்னு முதல்லயே போட்டிருக்கான்.
ம். ம். ம்.
60 முடிஞ்சு 61வது ஆரம்பமாக இருக்கணும்.
ஆ.
ஆமாம், 59லேருந்து 60 ஆரம்பத்தும் போது 59ல் ஒரு இது உக்ர ரத்த சாந்தின்னு உண்டு.
அந்த ஏஜ். சரி.
அதுக்கு உண்டான சமித்து ஹோமங்கள்லாம் எல்லாம் இருக்குது.
பண்ணிடணும்.
அது ப்ரொடெக்ஷன், அது ஃபவுண்டேஷன்.
ஆ. ஆ.
இதெல்லாம் வந்து அப்புறம் நம்ம நிர்பயமாக பண்ணக்கூடிய சமாச்சாரங்கள்.
ம். ம். அப்புறம் சதாபிஷேகம், அதுக்கப்புறம் கனகாபிஷேகம்.
சதாபிஷேகம், கனகாபிஷேகம், பூர்ணாபிஷேகம் நிறைய.
ம். ம். பூர்ணாபிஷேகம்னா?
பூர்ணாபிஷேகம்னா 100 வயசு எட்டினது. அப்புறம் கனகாபிஷேகம், அப்புறம் வந்து பிரபுத்திர ஜனன சாந்தி அப்படின்னு இந்த சதாபிஷேகத்து கூட வரும்.
ஆ. ஆ.
அது அவனுக்கு வயசு இருந்து அவனுக்கு பேரம் பிறந்திருந்தான்னா, பிள்ளை வைத்து பேரம் பிறந்திருந்தான்னா, அந்த அந்த ஜென்ரேஷன் 4வது ஜென்ரேஷன் ஆகிறது.
ஆமா. ஒரு ஃபர்ஸ்ட் முதல் இது அந்த ஜெனரேஷன் 4 ஜென்.
அவனை இது குழந்தை பிறந்திருந்தா கூட அதை சல்லடையில் ஜலம் வச்சு அதை பையனை பிடிச்சிண்டு அவன் கை வழியாக கொட்டணும்.
ஆ.
அது விசேஷம்.
ஆ.
அது மாதிரி ஆபர துர்லபம்.
ம்.
அதனால் அதுக்கு முக்கியமாக சொல்லியிருக்கா.
ம். ம்.
பிரபோத்திர ஜனன சாந்தி, சதாபிஷேகம், இதெல்லாம் சேர்ந்தாப்புல வருது.
ம். ம். ம்.
இது தனியாக ஒரு நாளை வச்சு பிரபோத்திர ஜனன சாந்தின்னு வந்தாலும் இதுவும் அட்டாச்சாக வரும்.
ம்.
இந்த சதாபிஷேகமா
நீங்க இதெல்லாமும் பண்ணி வைக்கிறீளா? இதெல்லாமும் பண்ணி வைக்கிறீள் எல்லாம்.
ஓ எல்லாம் பண்ணுவேன்.
ம். ம்.
எங்கள் அண்ணா இதை ஒன்றும் சரியில்லை அப்படின்ட்டு எல்லாம் எழுதி வச்சிருக்கார்.
ம்.
அதை பார்த்து ஒரு கிளான்ஸ் பார்த்துன்னு தான் நான் பொறுத்து போய் நல்லா பண்ணி.
கரெக்டா பண்ணணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஸ்ரத்தையா நம்ம அதுக்குன்னு.
சங்கல்பங்கள்லாம் கூட சில இதெல்லாம் மாற்றி வரும், சில இதெல்லாம் சரியாக வரும்.
ம்.
அதனால் அதுக்கு பார்த்து தகுந்த மாதிரி மாற்றி சொல்லி பண்ணி வச்சுருக்கோம்.
ம். அதுக்கு நீங்க வந்து உங்களை சிஷ்யாலெல்லாம் தயார் பண்ணணும் இல்லையா?
இருக்கா இருக்கா இல்லை, எங்கள் அப்பா கிட்ட கற்றுண்ட ஒரு பிள்ளையே இருக்கான்.
ஆ.
அப்புறம் வந்து எங்கள் அக்கா பேரன் ஒருத்தன் இருக்கான்.
ம்.
இவாளெல்லாம் பந்துக்கு இதாக ஒரு அந்தகாவாக வந்து பண்ணிட்டு போவாள்.
சரி, சரி.
பந்துக்களாகவும் இருப்பாள், கூட நமக்கு சகாயமாகவும் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கெல்லாம் அவளுக்கு ஒரு சமயத்தில் வருமானம் பண்ணி வச்சா சௌகரியமாக இருக்குமே, அது ஒரு ஆசையில் உருவா எல்லாரும் சௌகரியமாக பண்ணி கொடுத்துட்டு போவா.
ம். கண்ணு. ம். ம். ம்.
எல்லாம் நான் வண்டியே பண்ணிவிட முடியாது. எல்லாம் உக்காந்த இடத்துல மந்திரம் சொல்லுவாளே தவிர சொல்ல முடியாது தவிர ஓடி ஆடி வேலை செய்கிறதெல்லாம் அதெல்லாம் கணக்கு.
ஆ.
உட்காந்து சரியாக சொல்கிறான்னா பதம் பிரித்து சொல்லணும்.
ஆ. ஆ.
வேத மந்திரங்களை பதம் பிரித்து சொன்னாதான் அவன் காதுக்கு ஏற்படும். அவன் சொல்லி திருப்பி எய்ய விடுவான், சௌகரியமாக இருக்கும்.
ஆ. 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 ஆ.
அதுதான் விசேஷம்.
ஆ.
அதெல்லாம் செல்லே கிடையாது என்கிட்ட, செல்லு வச்சுக்க மாட்டேன் நான்.
ஆ.
இன்னைக்கு கூட கிடையாது.
ஆ.
லேண்ட்லைனில் ஆற்றுல ஃபோன் பண்ண அந்த மாமி வந்து இது பண்ண, அவ்வளோதான்.
ஆ.
அந்த ஃபோன் கேட்டு அது ஒரு காரியம் தான் பார்ப்பேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னால் பிடிக்க முடியாது.
ஏன் செல் வச்சுக்கூடாது மாமா?
செல்லு ஒன்றா ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பான்.
<laughs>
இது நம்ம உனக்கு பவித்திரம் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணாத, அவன் பார்த்து பவித்திரம் மாட்டின்ட்டு பேசாமல் இருந்தான்னா நம்ம பாட்டுக்கு ஃபோன் பேசியிருந்தா அது என்ன, அவனையும் அது எல்லாம் சேர்த்து முடியாது.
ஆ. நிறைய பேர் ஆனா இப்ப வைதிக இவாளே வச்சுட்டு இருக்காளே.
அது டைரெக்டாக சொல்லுவான், எதிர்க்கவே சொல்லுவேன் நான், என்னை ஒன்றும் பண்ண முடியாது யாரும்.
ம்.
அது வந்து சட்டன் டைம் அலாட் பண்ணிட்டுன்னு அந்த நைட்டில் ஃபோன் பண்ணு, சொல்லு சொல்லு, வந்து எத்தனை பேசிக்கோ.
ஆ.
அது
கண்டிப்பா.
ஆ.
அவன் விட்டு பவித்திரம் மாட்டி விட்டு நீ பாட்டுக்கு உட்காந்து பேசியிருந்தேன்னா நல்லா இருக்காது.
ஆ, ஆ. ஆ.
கண்டினியூவேஷன் போடும், கண்டினியூவேஷன் இருக்கும், சௌகரியமாக இருக்கும்.
கரெக்ட்.
எங்கள் அண்ணாவும் அவன் பேரில் செல்லு கிடையாது.
ஆ. ஆ.
ஆமாம் ஆமாம் ஐயா, இது வெறும் 95 வருஷம் ஓட்டான், நான் 85 வருஷம் ஓட்டிட்டேன்.
பா. ம். ம்.
இல்லாத இனிமேல் என்ன பண்ண போகிறேன்? ஒன்று வேணாம்.
ம். ம். ஸோ நீங்க டெய்லி சந்தியாவந்தனம், காயத்ரி ஜபம் எல்லாமே கடைப்பிடிச்சிட்டு தான் எல்லாம் அதுவே உங்களுக்கு ஹோல் டே உங்களுக்கு சரியா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் அந்த சந்தியாவனம் பண்ணச்சு ஒன்று சொல்லிவிட்டோம்னா அது அப்புறம் மாத்தியானிகம் பிரம்ம யஜ்ஞம் அதெல்லாம் வரைச்சி அதெல்லாம் ஷார்ட் வெர்ஷனில் தான் போகும்.
ம். ம். சரி, சரி.
அது மாதிரி அப்போ பண்ணிவிட்டோம்னா அப்புறம் பிரம்ம ஞானம் ஆச்சுன்னா போஜனம், அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு, சாயம் சந்தியான் உபாசனம் பண்ணுறவன நான் எங்கேயும் போகல.
ம். ம். நீங்க வெளிநாடு போயிருக்கேளா? போல.
பெரியவா விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி எல்லாம் பண்ணுறவன் தானே நான் எங்கேயும் போகவே மாட்டேன்.
போறதில்ல. என் பெரியவாளே அங்க கோயில் கட்டின்னு இருக்காளே.
அங்கே கட்டிருக்கா இவ பெரியவாளா போய் கட்டினா, பெரிய வாய் வாயெல்லாம் சேர்ந்து கட்டினா.
ஆ. கடல் தாண்டி போக கூடாதுன்னு சொல்லியிருந்தாலும் போக மாட்டேன்.
ஆமாம், அதனால் அது கடைப்பிடிச்சிக்கிறேன், அவ்வளோதான்.
ம். ம்.
மற்றபடி என்னால் ஒன்றும் முடியாது.
<laughs>
ஆஃபீஸு பொங்கல்லாம் கூப்பிட்டா சிங்கப்பூர் ஒத்தி கூப்பிட்றா, ஒத்தி கத்தாருக்கு ஒத்தி கூப்பிட்றா, அதெல்லாம் எங்கேயும் போக மாட்டேன் நான்.
ம். ஆ.
ஒன்றா வந்து ஒரு நட்டு பார்த்துட்டு போடு, அவ்வளோதான்.
சரி, சரி.
நான் வரமாட்டேன் அங்கெல்லாம்.
ஆ.
எங்கள் ஊர் வேறு கனடாவில் இருக்கா, நான் இங்கே உனக்கு வீடெல்லாம் வாங்கி கொடுத்துட்றேன், இங்கே வந்துரு அப்படின்னா.
ம்.
வாணா, இங்கே இருக்கும் போகிறோம்.
உங்களுக்கு பெரியவா கனவுல வந்திருக்காரா?
நிறைய தடவை வந்திருக்கார் பெரியவா.
அத பத்தி சொல்லுங்களேன்.
கனவுல வந்து இந்த மாதிரி பண்ணண்டா அப்படின்னு சொல்லுவா.
ஆ.
அப்புறம் உங்ககிட்ட கொஞ்சம் சொன்னேன்னா மறுநாள் சௌகரியமா இந்த இதுக்கு அஞ்சு பேர் வைக்கணும்டா அப்படின்னு சொல்லி சொன்னா 5 பேர் வச்சுருவான்.
ஆ. ஆ. ம்ஹ்ம்.
அது மாதிரி கனவுல வந்து சொன்னான்னா உடனே
நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எப்ப தேவைப்படுறதோ அப்ப இது மாதிரி ஹிண்ட் மாதிரி பெரியவா வந்து சொல்லுவா.
ஆமாம் ஆமாம், இது இந்த வருஷம் ரிக்வேதம் வெய்ய அப்படின்னு ஒன்றா கதவுல சொல்லிவிட்டாள்னா அது ரிக்வேதக்காரெல்லாம் பார்த்துட்டு ஒரு 8 பேரை பாராயணத்துக்கு விட்டுரும், அவ்வளோதான் இந்த வருஷம்.
ஆ. சரி, சரி. ஆ.
அடுத்த வருஷம் யஜுர்வேதம் வை அப்படின்னு கனவுல சொன்னார்னா யஜுர்வேதக்காரால பார்த்து பெரியவா ஜெயந்தியும் போது அந்த மாதிரி
சரி, சரி. ஆஹா. எவ்வளோ கன்னியா குழந்தைகள் அந்த சுமங்கலி பூஜை போது எத்தனை இவாளு?
5 மினிமம், 5லேருந்து 5, 7, 9, 11 அப்படி வைக்கலாம்.
ஆ. ஆ. சரி.
108 சுவாசினி சொல்லிவிடுவோம்.
ஆ.
108 சுவாசினி சொல்லுவோம். அவளுக்கு போஜனம் பண்ணி வச்சு அவளுக்கு வஸ்திரங்கள்லாம் வாங்கி பண்ணி மங்கள திரவியங்கள்லாம் வாங்கி எல்லாம் போட்டு மடியில் போட்டுவிட்டு உடனே அவள் எல்லாம் கட்டிட்டு வந்து ஒரு சிலா உட்காருவா.
ம். ம். ம்.
அக்ஷதையை போட்டு அவள் வரிக்கிறது நாமாவளி பிரகாரம் சுட்டு.
ம். மாமா, இது வரைக்கும் ரொம்ப அழகா நீங்க எல்லாத்தையும் பத்தி கிளியரா வர்ணிச்சல, என்னென்ன எப்படி பண்ணணும், சம்பிரதாயம் என்ன, எல்லாத்தையும் அழகா நீங்க வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கேள். எல்லாரும் எப்படி கடைப்பிடிக்கணும்னு தெரிஞ்சுட்டு இருப்பா. ரொம்ப நல்லா இருந்தது நீங்க இன்னைக்கு வந்து எங்களிடையே உங்களோட அனுபவங்கள் எல்லாம் பகிர்ந்தது. ரொம்ப சந்தோஷம் மாமா.
பெரியவாளுடைய அனுகிரகம்தான். எல்லாரும் customer satisfaction is our motto அப்படின்வா இங்கிலீஷில்.
ம். ஆ.
அந்த மாதிரி எல்லாம் எல்லாருடைய ஒரு அபிப்பிராயம், ஒரு அனுகிரகம் எல்லாம் சௌகரியமாக இருக்கும்.
ம்.
எந்த இடத்துல போனாலும் ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணி வச்சேன்னா அவன் 3-4 வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிட்டு உள்ளே இறங்குவேன், சௌகரியமாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் மகா பெரியவா தான். மகா பெரியவா அது வேறு ஒன்றும் கதி எங்களுக்கு கிடையாது. அந்த மாதிரி தான் டிவிக்காரால் சொல்லி ஏற்பாடு பண்ணி என்னை வந்து இவ்வளோ தூரம் வார்த்தைகள் சொல்லி சௌகரியமானதுக்கு எல்லாருக்கும் மகா பெரியவா அனுகிரகம் பண்ணி எல்லாம் சர்வக்ஷேமமாக இருக்கும்படியாக பிரார்த்திக்கிறேன்.
பிரம்மஸ்ரீ சங்கரன் சாஸ்திரிகள் அவர்களின் அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த வாரம் புதிய அனுபவங்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.